முருகாவா உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வா முருகாவா.
ஆதிராம் வெள்ளிக்கிழமை பூசையிலே வா முருகவா உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வா முருகவா.
செய்தார் வெள்ளிக்கிழமை பூஜையில வா முருகாவா உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வா முருகாவா.
ஆதிராம் வெள்ளிக்கிழமை பூசையிலே வா முருகவா உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வா முருகவா.
செய்தார் சனிக்கிழமை பூஜையில வா முருகாவா உனக்கு சந்தானத்தால் அபிஷேகம் வா முருகாவா.
ஆதிராம் வெள்ளிக்கிழமை பூசையிலே வா முருகவா உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வா முருகவா.
நீ கால பக்கம் வலிப்பானீங்க. செய்தார் சனிக்கிழமை பூஜையில் வா முருகாவா உனக்கு சந்தானத்தால் அபிஷேகம் வா முருகாவா.
ஆதிராம் வெள்ளிக்கிழமை பூசையிலே வா முருகவா உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வா முருகவா.
செய்தார் ஞாயிற்றுக்கிழமை பூஜையில் வா முருகாவா உனக்கு யானை ரதம் வாங்கி தரேன் வா முருகாவா.
ஆதிராம் வெள்ளிக்கிழமை பூசையிலே வா முருகவா உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வா முருகவா.
செய்தார் திங்கட்கிழமை பூஜையில் வா முருகாவா உனக்கு விபூதியால் அபிஷேகம் வா முருகாவா.
ஆதிராம் வெள்ளிக்கிழமை பூசையிலே வா முருகவா உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வா முருகவா.
செய்தார் செவ்வாய்க்கிழமை பூஜையில் வா முருகாவா உனக்கு சேவல் கொடி வாங்கி தரேன் வா முருகாவா.
ஆதிராம் வெள்ளிக்கிழமை பூசையிலே வா முருகவா உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வா முருகவா.
செய்தார் புதுக்கிழமை பூஜையில் வா முருகாவா உனக்கு புஷ்பத்தால அலங்காரம் வா முருகாவா.
ஆதிராம் வெள்ளிக்கிழமை பூசையிலே வா முருகவா உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வா முருகவா.
செய்தார் வியாழக்கிழமை பூஜையில் வா முருகாவா உனக்கு விபூதியால் அபிஷேகம் வா முருகாவா.
ஆதிராம் வெள்ளிக்கிழமை பூசையிலே வா முருகவா உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வா முருகவா.
செய்தார் வெள்ளிக்கிழமை பூஜையில் வா முருகாவா உனக்கு விபூதியால் அபிஷேகம் சரி முருகாவா.
ஆம் வெள்ளிக்கிழமை பூசையிலே வா முருகவா உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வா முருகவா.
தங்கரதம் மாத்திட்டு பாடுறேன். செய்தார் வெள்ளிக்கிழமை பூஜையில் வா முருகாவா உனக்கு தங்க ரதம் வாங்கி தரேன் வா முருகாவா.
ஆதிராம் வெள்ளிக்கிழமை பூசையிலே வா முருகவா உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வா முருகவா.
ஆந்தையா.
தத்திரித்தோம் தகதியதோம்.